எழுபது வயசா இருக்கப்ப தான் வளர்த்த மகளையே திருமணம் செஞ்சவர் தந்தை பெரியார். அவருக்கெல்லாம் பெண்ணிய உரிமையும் பெண்ணிய விடுதலை பத்தி பேச என்ன அருகதை இருக்குன்னு சொல்லி தொடர்ந்த சமூகம் பெரியார் மேல விமர்சனத்தை வச்சுக்கிட்டே இருக்கு. மணியம்மை யாரு? பெரியார் நீதி கட்சியில இருந்தப்ப கனக சபாபதின்ற தோழருடைய பொண்ணுதான் மணியம்மை. பெரியாருடைய சுயமரியாதை இயக்கத்தினால ஈர்க்கப்பட்டு சுயமரியாதை இயக்கத்துல முற்றிலுமா ஈடுபட ஆரம்பிக்கிறாங்க. இருபது வயசா இருக்கப்ப அவங்க அப்பா இறந்து போறாங்க. அப்ப திருமணம் வேணான்னு சொல்லி இயக்கத்துல முழுமையான ஈடுபாடை காட்ட ஆரம்பிக்கிறாங்க. அன்னைக்கு பெரியார் நம்பின ஆட்கள்ல ஒரு ஆள் மணியம்மை. வயது மூப்பின் காரணமாக பெரியார் நிறைய சுற்றுப்பயணங்கள், பொதுக்கூட்டங்கள், மேடைகள்னு சொல்லி பிரயாணம் பண்ணிக்கிட்டு இருக்கப்ப அவருக்கு உடல்நல குறைவு ஏற்படுகின்ற பொழுதெல்லாம் அவரை பராமரிப்பவராகவும் பாதுகாப்பவராகவும் மணியம்மை இருக்காங்க. இப்படிப்பட்ட மணியம்மையை அடுத்த கட்ட நகர்வாக தன்னுடைய சொத்துக்களையும் தன்னுடைய இயக்கத்தையும் அடுத்த கட்டத்திற்கு வழிநடத்தி செல்வதற்கு பெரியார் நம்பின ஒரு ஆள் மணியம்மை. அதற்காக சட்டப்படியான ஒரு திருமணத்தை மணியம்மையுடன் பெரியார் செஞ்சுக்கிறார். அதை பத்தி பெரியார் அவர்களே சொல்லியிருப்பாரு, நான் மணியம்மையை திருமணம் செஞ்சதற்கான காரணம் என்னுடைய வாரிசாக அவரை நிரூபிப்பதற்காகத்தான் சொல்லி. ராமசாமிக்கு பெரியார் என்று பெயர் வைத்தவர்களே பெண்கள் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு பெண்கள் மாநாட்டுல மீனம்பாள் சிவராஜ்ன்ற பெண்மணி தான் ராமசாமிக்கு பெரியார்னு சொல்லி பட்டம் வைக்கிறாங்க. பெரியார் பெண்ணுரிமைக்கு என்ன பேசினான்னு சொல்லி கேட்கிற நீங்க நிச்சயம் பெண்ணுரிமைக்கு பெண்ணிய விடுதலைக்கும் ஆதரவா இருக்க மாட்டீங்க.